Hello friends, welcome to GRP Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி காஜு மசாலா கறி. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் அருமையான சைடிஷாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாயை சூடு பண்ணியிருக்கிறேன். அதில் ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். எண்ணெய் எதுவும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ இது கூட 7-8 முந்திரியை சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். 2 ஏலக்காய், 2 கிராம்பு, சின்னதாக ஒரு நட்சத்திர சோம்பு, கூடவே 6-7 பல் பூண்டும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கிறேன். தனியா இல்லைன்னா நீங்கள் கிரேவி செய்கிறப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுட்ரு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு இல்லைன்னா நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இந்த எள்ளு சேர்க்குறப்போ இந்த கிரேவிக்கு தனி டேஸ்ட்டு கிடைக்கும், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இதில் சேர்த்துருக்கிற எள்ளு சீக்கிரமாக பொரிய ஆரம்பிச்சிடும். எள்ளு நல்லா பொரிஞ்சு வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். எள்ளு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, லைட்டாக வாசனை வந்தால் போதும். அது வரைக்கும் லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். தேங்காய் துருவல் வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே ஆற விட்டுறலாம். இப்போ மறுபடியும் ஒரு கடாயை சூடு பண்ணியிருக்கிறேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கட்டும், ஏன்னா அதில் நம்ம முந்திரி வறுத்தெடுக்க போகிறோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் நான் 25 கிராம் அளவுள்ள முழு முந்திரி எடுத்துருக்கிறேன். உடைக்காத முந்திரி. உங்கள்கிட்ட உடைச்ச முந்திரி இருந்தனா கூட எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். முந்திரியோட கலர் நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது எண்ணெயிலேருந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ முந்திரி வறுத்த அதே எண்ணெயில் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஆனியன் ஒருக்க நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இதுக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட்டை ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் வறுத்த பொருட்கள் எல்லாம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். இப்போ இதை தண்ணி சேர்க்காம 2 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காயை இந்த அளவுக்கு வலுவலுன்னு பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். இப்போ இது தனியாக இருக்கட்டும். ஆனியன் வதங்கிருச்சான்னு பார்க்கலாம். ஆனியன் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் பொடியாக கட் பண்ண 2 சின்ன சைஸ் தக்காளியை இதில் சேர்த்துக்கிறேன்.
தக்காளி நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாக்கில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். தனியா முதல்ல சேர்த்துட்டோம், அதனால் தனியா சேர்க்காதவங்க இப்போ தனியா பவுட்ரு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலா பொருட்களை இந்த எண்ணெயிலே 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். அப்படின்னா தான் பச்சை வாசனை இல்லாமல் கிரேவி நல்லா சூப்பராக இருக்கும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்க்காம இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கிரேவியோட டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். ஓரளவு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஜார் அலம்பி அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரியை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்தாக்கில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் மிதமான தீயில வச்சு அதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. கிரேவி நல்லா திக்காக இருக்குது. இப்போ இதில் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கூடவே பொடியாக கட் பண்ண மல்லி இலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒருக்கா நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியை உள்ளங்கைகளுக்கு நடுவில் வச்சு கசக்கி சேர்த்துக்கிறேன். கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதை ஒருக்கா நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான காஜு மசாலா கறி ரெடி.